இப்போ பாபாவுக்குன்னு சில வழிமுறைகள் என்ன சொல்லியிருக்காங்க, நானும் நிறைய ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்திருக்கேன். அதாவது இப்போவும் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா 9 யாருக்கு நம்ம ஒரு பக்தர்களுக்காகட்டும் ஒரு சொல்யூஷன் வேணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நமக்கு தெரியும் அந்த வலி வேதனை. ஒரு விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்னா எந்த அளவுக்கு அதுக்கு வந்து நம்ம தீர்க்கமாக வந்து கேட்போம், தேடுவோம், அந்த தேடுதல் இருக்குன்றது நமக்கு தெரியும்.
கண்டிப்பா. மேம், இப்போ நம்ம எல்லாருமே வந்து சாய்பாபாவோட தீவிர பக்தர்கள். அது வந்து நம்ம அவருக்கு பக்தரா இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு தாண்டி அவர் நம்மளை சூஸ் பண்ணி நம்மளை அவரை ப்ரே பண்ண வைக்கிறார் நம்மளோட கர்மா கழியறதுக்காக.
ம்.
ஸோ இப்போ பாபாவை நம்ம வியாழக்கிழமைனாலே அது பாபா தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இப்போ தமிழ்நாட்டில் தெரியும்.
ம். ஆமாம், தெரியும்.
ஸோ இப்போ வியாழக்கிழமை அன்னைக்கு பாபாவை எந்த முறையில் வழிபடணும், எப்படி வழிபடணும் அவருன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம்.
இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா, ஏன்னா நீங்கள் பாபாவை வச்சு தான் நம்ம எல்லாமே இப்போ சொல்ல போகிறோம்.
ம்.
ஸோ இப்போ அவரை பற்றி வழிபாடு முறைகள் பற்றி வியாழக்கிழமையில அவரோட ஆர்த்தி அதை பற்றிலாம் சொன்னீங்கன்னா மக்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சொல்ல போகிறோம். ஆமாம். ஸோ இப்போ பாபாவுக்குன்னு சில வழிமுறைகள் என்ன சொல்லியிருக்காங்க, நானும் நிறைய ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்திருக்கேன். அதாவது இப்போவும் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா 9 வாரம் விரதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ம்
இல்லைன்னா வந்து புக்கை படிக்கிறது வந்து ஒரு, அதுவும் வந்து ஒரு ரிச்சுவல் மாதிரி தான் சொல்கிறது.
ஆமா, இந்த 7 நாள்ல சாய் சரிதா முடிக்கணும்.
ஆமாம், சச்சரித்திரம் முடிக்கணும். ஆமாம், அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ <coughs> எக்ஸ்கியூஸ், அதாவது இப்போ வியாழக்கிழமை நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த வாரம் புதன்கிழமை அதை நம்ம முடிச்சிடணும்.
ஆ ம் ஓகே,
ஸோ இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நான் இதுக்கான தீர்வு எப்படி நான் வந்து கண்டுபிடிக்கிறது, எனக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனையை மனசில் நினச்சி இது பண்ணிட்டு வேண்டிட்டு பாபா கிட்ட வந்து சொல்யூஷன் கொடுங்க பாபா சொல்லி நல்லா வேண்டுதல் பண்ணிட்டு பாபா கிட்ட ஏதோ ஒரு காணிக்கை அவங்களுக்கு என்ன முடியுதோ அதை வந்து காணிக்கையாக வச்சுட்டு, அப்போ அந்த ஒரு வாரத்துக்குள்ளே நான் இதை முடிச்சிடுறேன், எனக்கு இந்த ஒரு வாரத்துக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்வுக்கு கொண்டு வந்துருங்க, எனக்கு சொல்யூஷன் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நம்ம தீர்க்கமாக, ஏன்னா இதில் முக்கியமாக தீர்க்கமான நம்பிக்கையோடு நம்ம செயல்படணும்.
சொல்யூஷன் வேணும். ம் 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 எனக்கு சொல்யூஷனை கொடுத்துடணும். ஆமா, அவரோட இதுவே வந்து பொறுமை, நம்பிக்கை.
அதனால் அதுதான் ரொம்ப முக்கியம். அது பொறுமை, நம்பிக்கை. அதனால வந்து சந்தேகம் இல்லாமல் அதை நிதானமாக நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். அப்போ நம்ம ஆரம்பித்து அடுத்த வாரத்துக்குள்ளே நம்ம முடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக ஏதாவது ஒரு வகையில் அந்த சம்பவத்துக்கு ரிலேட்டடாக, அந்த வேண்டுதலுக்கு ரிலேட்டடாக ஒரு விஷயம் வந்து பாபா வந்து ஓப்பன் பண்ணிடுவார்.
ம் ம் ரொம்பவே ரொம்பவே அருமை மேம், ரொம்பவே அருமை. நீங்க இப்போ சப்தாகம் பாராயணம்னு சொல்றாங்கல்ல மேம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ma'am.
ம். அதான் இந்த சப்த பாராயணம்ன்றது தான் வந்து இந்த மாதிரி 7 நாட்கள் இது வந்து செய்கிறத வந்து சொல்கிறது.
Okay okay
so இப்போ வியாழக்கிழமை ஆரம்பிக்கலாம், இல்லைன்னா வந்து வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து வியாழக்கிழமை முடிக்கலாம். நான் யூஸ்வலாக வந்து வியாழக்கிழமை எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்றதால வெள்ளிக்கிழமை ஆரம்பிப்பேன்.
okay. உகந்தது.
வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து நெக்ஸ்ட் அந்த சர்க்கிளில் வரும்போது வியாழக்கிழமைல முடிப்பேன்.
ஓகே,
ஸோ முடிக்கும்போது அவருக்கு இது இஷ்டப்பட்ட வந்து பிரசாதங்கள் அந்த மாதிரி வந்து அவர் எதுவுமே குறிப்பிட்டு சொல்கிறதே கிடையாது.
வெரி நைஸ்.
ஈவன் பிஸ்கெட்ஸ் வச்சா கூட ஓகேன்றது தான் வந்து சொல்கிறது. நான் முக்கால்வாசி வந்து பால்கோவா, பாபாவுக்கு வந்து ஃபேவரட் வந்து பால்கோவான்றது.
ம்.
அந்த பால் பேடா,
பால்கோவா. அது எதனால அவருக்கு பால்கோவானா ரொம்ப பிடிக்குது?
அந்த பேடான்றது வந்து அந்த பால் அந்த இது மில்க் இது வந்து செய்வாங்க.
மில்க் ஸ்வீட்.
ஸோ அந்த விஷயம் வந்துட்டு அவருக்கு நார்மலாகவே வந்து அந்த பிடிச்ச இது படைக்கிறதுன்றது நம்ம சொல்லுவாங்க.
ஆமா. பிடிக்கும்.
ஸோ சாய் புக், சாய் சரித்ரா சச்சரித்ரா படிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அதில் நிறைய வந்து ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு அவருடைய டிவோட்டீஸ் வந்துட்டு ஒன்று ஒன்று வந்து சமைச்சு கொடுக்கறதாகட்டும், அது அதான் இந்த கத்திரிக்காயில் வந்து கச்சேரியாக சொல்லி பண்ணி கொடுக்கறதாகட்டும், ஆமாம் செய்கிறதாகட்டும், எதுவாக இருந்தாலுமே அந்த இதில் சொல்லுவாங்க.
சமைச்சு குடுப்பாங்க. ஆ. ஆமா, ஆமா, ஆமா. சப்பாத்தீஸ், ரோட்டீஸ் செஞ்சு குடுக்கறது.
ஸோ என்ன இதுனாலுமே பாபா வந்து டிவோட்டீஸ் கிட்டேருந்து கிடைக்குது செஞ்சு தராங்கன்னா அதை வந்து மனசார வந்து அவர் ஏற்றுப்பார்.
ஆமா.
எதுவுமே இதுக்கு தான் வேணும் இப்படி தான் இருக்கணுன்றதே கிடையாது.
நீங்க சொல்லும்போதே எனக்கு கூஸ் பம்ப்ஸ் ஆகுது.
ஈவன் வந்து சொல்லுங்கள் ஆகுது
அந்த அளவுக்கு அவரோட பிரசன்ஸ் வந்து இங்க முழுமையா நிறைஞ்சிருக்கிறதா நான் வந்து பிலீவ் பண்றேன்.
ஃபீல் ஆக முடியுது. ஆமாம்.
நீங்க இப்போ வந்து நம்ம இந்த மாரி சொல்றோம்ல மேம்.
ம்.
நீங்க வந்து ஷிரடி போயிருக்கீங்களா?
ஆமா.
அதோட எக்ஸ்பீரியன்ஸ பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
கட்டாயமா. ஏன்னா எனக்கு வந்து நெறைய வாட்டி வந்து பாபா எனக்கு அந்த தருணத்த குடுத்துருக்காரு. எப்ப ஏதாவது நெனச்சாலுமே வந்து இப்ப கடந்த ஒரு 2 வருஷம், 3 வருஷமா எனக்கு தொறந்து அழைச்சிட்டு கூட்டிட்டு போயிட்டுருக்காரு.
அப்படியே ஆகட்டும். பெரிய ஆசீர்வாதம் மேம் அதெல்லாம்.
ஆமா. அது வந்து நான் எதிர்பார்க்கவே இல்ல. அவரா வந்து அதுக்கான சம்பவங்களும் அதான் சொல்றோம் இல்லையா? நம்ம வந்து பிளானே பண்ண வேண்டியதில்ல. நான் வந்து ஈவன் இது ஒரு இன்சிடென்ட் கூட சொல்லணும். நான் வந்து பாபா கிட்ட ஃப்ளைட்ல நான் ட்ராவல் பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட்டு உங்கள வந்து பார்த்துட்டு தான் நான் ஃப்ளைட் ட்ராவலே பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய ரொம்ப நாள் கனவா இருந்தது. அது வந்து எப்படி நடக்கும், நடக்கணுன்றது நமக்கு தெரியவே தெரியாது.
ம்.
ஓகேவா? நம்ம அது பிளான் பண்ணவே கூடாது.
நிச்சயமா.
ஆனா எனக்கு போன வருடம் பார்த்தீங்கன்னா, ஒரு மீட்டிங் வந்து பூனேல அரேஞ்ச் ஆச்சு.
Very good.
அப்போ என்ன பார்த்தீங்கன்னா, அந்த மீட்டிங்க்கு வந்து ஒரு வேள நெறைய காசு வந்து இதுவாகுமோ, அந்த மீட்டிங் அட்டெண்ட் பண்றதுக்கே வந்து இருந்ததுன்னா, எப்படி நம்மளால வந்து ட்ராவல் பண்ண முடியும்?
ஓ! ஓகே.
அந்த மீட்டிங்க்கு ஜாயின் பண்ணி நம்ம அட்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அதுக்கே நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம்னா நம்மளால ட்ராவல் பண்ண முடியாது இல்லையா? அப்படின்ற மாரி ஒரு கால்குலேஷன் ஏதோ மைண்ட்ல போயிட்டே இருந்தது. அப்ப நான் பாபாகிட்ட ஒரு இதுவாவே சொன்னேன். அந்த மீட்டிங் நான் அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க பூனேல வந்து அடுத்த வருஷம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு, எப்பன்னா போன வருஷத்துக்கு முந்தான வருஷம் நடந்தது.
ம்.
அது ஒரு 6, 7 மாசத்துக்கு முன்னாடி நடந்தது. அப்ப நான் வந்து பாபாகிட்ட சொல்றேன், பாபா இந்த மீட்டிங்க்கான காஸ்ட் வந்து நீங்க கம்மியா இருக்குது, கம்மியா வச்சுக்கிறீங்கன்னு அப்படின்னு சொன்னா, நான் ஃப்ளைட்ல வந்து நீங்க எனக்கு வந்து அரேஞ்ச் பண்ணிடுவீங்கன்ற நம்பிக்கையோட நான் ஃப்ளைட், ஏன்னா பூனேக்கு நம்ம ஃப்ளைட்ல தான் போய் ஆகணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா நம்ம வந்து ட்ரெயின்ல போறதுன்னா ஒரு 2 நாள் 3 நாள் நம்ம ஆகும்.
நிச்சயமா.
ஸோ எனக்கு வந்து நீங்க அது பண்ணீங்கன்னா அந்த காஸ்ட் வந்து எனக்கு ஃப்ளைட்டுக்கு வந்துடும், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், உங்களை வந்து பார்த்துட்டு தான் நான் மீட்டிங்க்கே போவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்ன ஒரு ஆச்சரியம்னா பார்த்தீங்கன்னா, நம்பவே மாட்டோம், அந்த மீட்டிங்கோட ப்ரைஸ் 1000 ருபீஸ்.
Very nice. நிஜமாவே இது மிராக்கிள் தான் மேம்.
எனக்கு அப்படியே வந்து, ஏன்னா அந்த மீட்டிங் வந்து அவ்வளோ பெரிய நிறைய பெரிய பிஸ்னஸ் இதெல்லாம் இருக்கிறவங்க, பெரிய பெரிய லெவலில் இருக்கிறவங்க, க்ரோத் வேணுன்றவங்க வந்து அட்டன் பண்ணக்கூடிய மீட்டிங். ஸோ அப்போ வந்து அதுக்கு கட்டாயமாக வந்து மினிமம் சார்ஜஸாக அப்படிலாம் வந்து வைக்கவே மாட்டாங்க.
ம்.
ரொம்ப வந்து சார்ஜஸ் வந்து அதிகபட்சமாக.
மினிமம் சார்ஜஸா தான் இருக்கு அப்போ.
ஆமாம். அப்போ வந்து அதுக்கான விஷயம் வந்து அதிகமாக இருக்கணும். அதுக்கு அதாவது என்ன சொல்கிறது, ஒரு 20,000 அந்த மாதிரி அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து இருக்கும் இல்லையா?
இருந்திருக்கும்.
ஆனால் அது ஃபஸ்ட் டைம் அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்கன்ற ஒரு இதனால அது ஒரு ஒரு கமிட்மெண்ட்டாக நீங்கள் எத்தனை பேர் அதிலலாம் வரீங்க அப்படின்னு சொல்லி அது சொன்னோடனே எனக்கு முதல்ல ஆளாக நான் வந்து யார் என்னென்னு, ஏன்னா அதான் எனக்கு அந்த மாதிரி ஆச்சு.
இப்ப எப்படி எனக்கு கூஸ் பம்ப்ஸ் ஆச்சோ உங்களுக்கு அந்த மாதிரி ஆயிருக்கும்.
ஏன் சொல்கிறேன்னா, இப்போ வந்து எத்தனை பேர் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணுறவங்க வந்து வேற வேற விதத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு இது இருந்திருக்கலாம், அதில் அட்டன் பண்ணணும், ஜாயின் பண்ணணும்னு நினச்சிருக்கேன்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
ஆனால் நான் நினச்ச ஒரு ரீசன் வந்து பாபாவை பார்க்கணும் அப்படின்றது தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நான் உங்களை ஃப்ளைட்டில் வந்து பார்க்கணும். ஃபஸ்ட்டு நான் வந்து ஃப்ளைட்டில் உங்களை தரிசனம் பண்ணிட்டு தான் வந்து நான் அதுக்கப்புறமேட்டு நான் வந்து ஏன்னா இதுக்கு முன்னாடி ஷீரடி போனதெல்லாம் நான் ட்ரெயினில் தான் போயிருக்கேன்.
Very nice.
ட்ரெயினில் இந்த மாதிரி நிறைய பேர் அழைச்சிட்டு போவாங்க இல்லையா, அந்த வகையில் வந்து தான் நான் ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஃப்ளைட் ட்ராவலில் நான் வந்து பண்ணதே கிடையாது அதுக்கு முன்னாடி.
ஓ!
அப்போ நான் வந்து உங்களை தான் ஃபஸ்ட்டு நான் வந்து பார்த்துட்டு தான் நான் அந்த இதுக்கு போகணும். நம்ம வந்து வேண்டும் போது ஆன் the ஸ்பாட்டில் அந்த இது அமௌண்ட் வந்து சொன்னாங்கன்னா எவ்வளோ ஒரு புல்லரிப்பாக இருக்கும்.
ரொம்பவே ஹாப்பியா இருக்கும். அந்த நிமிஷமே நமக்கு ஹாப்பி டியர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஆனந்த பாஷ்பாலுன்னுவாங்க.
ஆமா. அதான் அதான் சார் சொல்லுவாங்கல்ல.
அந்த மாதிரி.
அந்த மாரி இருந்தது. இமிடியேட்டா நான் வந்து அந்த இதுக்கு ஜாயின் பண்ணது மட்டும் இல்லாத, உடனே உடனே எனக்கு ட்ரெயின்ல, அதாவது ஃப்ளைட் புக்கிங்லாமே பாபா வந்து எனக்கு ரெடியா பண்ணி குடுத்துட்டாரு. எல்லா இதுக்குமே அத நம்ம போறதுக்கு, வரதுக்கு எல்லா ரிட்டர்ன் இது எல்லாமே வந்து எனக்கு ஒரு பெரிய ஹோட்டல்ல தங்குற, அங்க இருக்கிற ஒரு பெரிய ஹோட்டல்ல கூட ஃபேமிலியோட நானும் பாப்பாவும் வந்து போனோம் நாங்க.
Very nice.
So அப்போ வந்து என்னோட டாட்டர அழைச்சிட்டு போகும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல அந்த மீட்டிங் நடந்தது.
5 star hotel.
ஸோ அதே ஹோட்டல்ல மீட்டிங் எங்கே நடந்ததோ, அதே ஹோட்டல்லே வந்து எங்களுக்கு தங்குறதுக்கும் வந்து அத ஒரு பெரிய இதுவா எனக்கு பண்ணி குடுத்ததே வந்து பாபாவுடைய பிளெஸ்ஸிங் தான் வந்து எனக்கு நான் சொல்லுவேன் நானு.
நிச்சயமா. அவரோட கருணை தான் நமக்கு நீங்க இந்த அளவுக்கு இத பேசணும்னு அவரு தான் வந்து இப்போ அனுமதி குடுத்திருக்காருன்னு கூட நான் அத உணர்றேன்.
ஆமா. இது வந்து நெறைய வாட்டி யோசிச்சுட்டே இருப்பேன். ஆனா, எனக்கு எப்படி பாபா நம்ம சொல்ல முடியும்? இது வந்து நீங்களா சொல்லணும். இது என்னுடைய இதுலருந்து வரக்கூடாது. ஏன்னா, என்னுடைய மைண்டே அதில வேலையே செய்யக்கூடாது. யாருக்கு நம்ம ஒரு பக்தர்களுக்காகட்டும், ஒரு சொல்யூஷன் வேணும்னு நெனைக்கிறாங்க. ஏன்னா, நமக்கு தெரியும் அந்த வலி, வேதனை. ஒரு விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்னா, எந்த அளவுக்கு அதுக்கு வந்து நம்ம தீர்க்கமா வந்து கேட்போம், தேடுவோம்.
கண்டிப்பா.
அந்த தேடுதல் இருக்குன்றது நமக்கு தெரியும்.
நிச்சயமா.
அப்படி இருக்கும்போது, அது வந்து அந்த சொல்யூஷன் நீங்களா தான் வந்து சொல்லணும். அது நான் ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமென்ட்டா உங்களுக்கு ஒரு கருவியா நான் இருந்து, அத வந்து முறையிடுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு குடுங்க அப்படின்றதுக்கு தான் நம்ம கேட்கறதே.
கண்டிப்பா, கண்டிப்பா. மேம், இப்போ வந்து பாபா எப்பயுமே வந்து மதத்துக்கு அப்பாற்பட்டவர் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
பரவால்ல. ஆமா.
யார் வேணாலும் வழிபடலாமா?
ஆமா. அது வந்து அவருடைய இதுலயே வந்து சொல்றது எப்படின்னா, இதுல ஒரு மத கலவைகள் எதுவுமே கிடையவே கிடையாது. நம்ம வந்து ஒரு ஆன்ம நிலையில இருந்து தான் நம்ம பார்க்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது உடலாகட்டும், நாமமாகட்டும், அவரே வந்து சொல்லுவார், "உன் நாமத்தையும், ரூபத்தையும் நீ களைஞ்சிட்டன்னா, நீ என்ன வந்து அடைஞ்சிடுவ" அப்படின்றத அவர் சொல்லுவார்.
Very nice.
ஸோ அதனால இதுக்காக இப்படி படிக்கணும், அப்படி செய்யணும், செயல்முறைகள் அப்படி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பாபாவுடைய முக்கியமான விஷயமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸே கிடையவே கிடையாது. ஸோ எப்படி அதான் அதான்.
Very nice. அதுதான் மேம் நமக்கு வேணும். ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸே இருக்கக்கூடாது வழிபடுறதுக்கு.
அதனால வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸே இல்லாம, நீங்க வந்து எந்த வழியில, எந்த நிமிஷத்துல நீங்க என்ன நெனச்சிட்டே இருக்கணும். அவர் சொல்ற ஒரே விஷயம், உங்களுடைய வந்து அன்ப மட்டும் தான் நான் எதிர்பார்க்கிறேன். நீங்க முழு அன்போட, முழு மனதோட வந்து என்னுடைய பேர சாயி சாயின்னு சொன்னாவே போதும். நான் வந்து உங்களுக்கு எந்த ரூபத்திலயும் நான் வந்து காட்சி குடுப்பேன். எந்த ரூபத்திலயும் உங்களுக்கு வந்து வழி நடத்துவேன் அப்படின்றது தான் அவர் சொல்றது.
அப்படியே ஆகட்டும்.
இப்
இப்போ மேம், எனக்கு நீங்க, நானும் சாய்பாபா டிவோட்டி தான், நீங்களும் சாய்பாபா டிவோட்டி தான், பார்க்குற நேயர்களும் நிறைய பேர் சாய்பாபா டிவோட்டிஸாக இருப்பாங்க. ஆனாலும் ஒரு சில பேர் வந்து நான் நிறைய வீடியோஸ் இப்போது ரீசண்டாக நான் வந்து கொஞ்சம் யூடியூப்பில் பார்க்குறப்போ சரி, நிறைய மீடியாஸில், சோஷியல் மீடியாஸ்லலாம் பாபாவை வந்து கும்பிட்டா கஷ்டமாக இருக்குது, கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நிறைய வந்து வீடியோஸில் வந்து பேசுகிறாங்க மேம். அந்த மாதிரி அது எதனால் அந்த மாதிரி, அதை பற்றி நீங்கள் கருத்து என்ன மேம் உங்களுக்கு?
அது வந்து எப்படி சொல்றதுன்னா, அந்த மாரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.